வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனையை ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சுக்குமமாக இருந்து நடத்தி தருவாராக. வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு மகரிஷியின் கேள்வி பதில். மகரிஷியிடம் ஒரு அன்பர் ஒருவர் கேள்வி ஒரு கேள்வியை தொடுத்துள்ளார். அதாவது, இரத்த அழுத்தம் மிக அதிகமாக இருக்கிறது, மூச்சு பயிற்சி செய்யலாமா என்று கேட்டுள்ளார். அதற்கு மகரிஷி அவர்கள் அளித்த பதில், இரத்த அழுத்தம் மிக அதிகமாக இருப்பவர்கள் உடல் தளர்த்தல் பயிற்சியை தவிர மற்ற எல்லா பயிற்சிகளையும் நிறுத்திவிட வேண்டும், வேறு முறை ஒன்றும் இல்லை அப்படி. குடும்பம் மற்றும் வெளியிடங்களில் அதிகமாக உணர்ச்சி வயப்பட்டும் சினம் அடைந்தும் நரம்புகள் எல்லாம் கெட்டுப்போயிருக்கும். அதனால் இரத்த அழுத்தம் அதிகமாகும். இதனை தவிர்க்க நாம் பிறரிடம் கோபப்படாமலும் அதிகம் உணர்ச்சி வயப்படாமலும் இருக்க பழகிக்கொள்ள வேண்டும் என்று பதில் அளித்திருக்கிறார் மகரிஷி அவர்கள். இப்பொழுது நம்முடைய சிந்தனைக்கு சில கருத்துக்களை பார்ப்போம். அதாவது, இயற்கையில் அனைத்துமே மனிதன் மகிழ்ந்து ரசிக்கும்படியாக உள்ள போதிலும் நமது மனதில் மட்டும் ஏன் இத்தனை கவலை ரேகைகள் இருக்கின்றன அப்படின்ட்டு பார்த்தா பல காரணங்களை நாம் சொல்லலாம். அதற்கு அதாவது எதிர்பார்ப்பு இருக்கும் இடத்தில் ஏமாற்றம் இருக்கும், அப்படிதானுங்களே. எதிர்பார்க்கிறது நமக்கு நடக்கலைன்னா அந்த இடத்துல ஏமாற்றம் நமக்கு வந்துடுது. அந்த ஏமாற்றம் வரும்பொழுது அது கவலையாக மாறுகின்றது. அதனால் நாம் என்ன செய்கிறோம், கவலைப்பட்டு கவலைப்பட்டு பழக்கத்தால் மனம் நாகுதுன்னா நோயாகவே மாறிவிடுகின்றது. இதனால் மனித மனதிற்கு எப்பொழுதும் ஏதாவது ஒரு கவலை தேவையாகவே ஆகிவிடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு மகரிஷி சொல்வார் பாருங்க. ஆதலால் பிறரால் நமக்கு ஒரு துன்பம் வரும் பொழுது ஒன்றை மட்டும் நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டுங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மனித மனமும் அதிலிருந்து வரும் உணர்வுகளும் எளிதில் மாறக்கூடியவை தாங்க.
நிரந்தரம் கிடையாது. அதனால் எவருடைய உணர்வும் எவருடைய உறவும் சமயத்தில் மாறக்கூடியவைதான். இதற்காக நாம் என்ன செய்யணும்? வருத்தப்படுவதோ கோபம் கொள்வதோ அர்த்தமற்ற செயலாக இருக்குங்க. நம்ம அதை நல்லா புரிஞ்சிக்கணும். இன்னொன்றையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டுங்க. எட்நூறு கோடி மக்களுக்கு தனித்தனியாக முக அமைப்பு, உடல்வாகு, செயல்திறன் முதல் சிறு கைரேகை வரை மாறியிருக்கும் பொழுது பிறர் மனம் மட்டும் நம் மனதோடு ஒத்துப்போக வேண்டும் என எதிர்பார்ப்பது நியாயமா? சொல்லுங்கள் பார்ப்போம். இதெல்லாம் வேறுபட்டு இருக்கும்போது மனம் மட்டும் ஒத்து போகணுன்ட்டு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால தாங்க நமக்கு துன்பங்கள் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. நமக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், கோபப்படுறோம், எல்லாமே இதனால தான். வாழ்க்கை வந்து சுகமானது தானுங்க. நாம் தான் நமது தீர்மானத்தால் இப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் அமைய வேண்டும் என நமக்கு நாமே ஒரு விதியை நிர்ணயித்து கொண்டு நம்ம வாழும்போது அதில்னால நான் நம்ம என்ன செய்கிறோம்? அவதிப்பட்டுக்கிட்டே நம்ம துன்பப்பட்டுக்கிட்டு எல்லா பிரச்சனைகளோடு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோங்க. அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு கதையின் மூலம் நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஒரு டாக்டர் ஒரு ஆள் வந்து டாக்டரை தேடி வந்தான். அவனை உட்கார வைத்து டாக்டர் வந்து விசாரிக்கிறார். சொல்லுப்பா, உனக்கு என்ன உடம்புக்கு? எனக்கு வயித்தை வலிக்குது டாக்டர். இதோ பாருப்பா, நான் மனநோய் மருத்துவர். வயிற்று வலிக்கு நீ பார்க்க வேண்டிய டாக்டர் பக்கத்து கட்டடத்தில் இருக்காருன்னு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் இருக்கட்டும், எதனால் எனக்கு வயித்தை வலிக்குதுன்னு கேளுங்க டாக்டர் அப்படின்னு சொல்கிறான். சரி, எதனால்? ஒரு குதிரையை முழுங்கிட்டேன். டாக்டர் யோசித்தார். ஓ அப்படியா? அப்படின்னா நீ இங்கே வர வேண்டிய ஆள்தான். வா, வந்து இப்படி படு. படுக்க வைத்தார். ஒரு ஊசி போட்டு அவனை தூங்க வைத்தார். பிறகு நிஜமாகவே ஒரு குதிரையை கொண்டு வந்து ஆஸ்பத்திரி வாசலில் கட்டி வைத்தார். அவன் தூங்கி விழித்ததும் டாக்டர் அவன் அருகில் சென்று சொன்னார், அப்பாடா, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது. என்ன சொல்கிறீங்க டாக்டர் அப்படின்ட்டு கேட்குறான். நீ நிஜமாகவே ஒரு கு பெரிய குதிரையை முழுங்கி இருந்த, அதை ஆப்ரேஷன் பண்ணி வெளியே எடுத்துட்டேன். நல்ல வேலை, உடனடியாக என்கிட்ட நீ வந்ததுனால நீயும் பிழைச்சிக்கிட்ட, அந்த குதிரையும் பிழைச்சிக்கிட்டதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாரு. அப்படியா டாக்டர், எங்கே அந்த குதிரைன்ட்டு கேட்குறான். அதோ ஆஸ்பத்திரி வாசலில் கட்டி வைத்திருக்கிறேன், வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
அவன் மெல்ல எழுந்தான். அடி மேலே அடி வைத்து வாசல் பக்கம் போனான். குதிரையை பார்த்தான். அப்புறம் டாக்டர் மனம் பக்கம் திரும்பி டாக்டர் பக்கம் திரும்பினான். டாக்டர் மிகவும் பெருமிதத்தோடு அவனை பார்த்தார். எப்படி என் வைத்தியம் அப்படின்ட்டு கேட்டார். நீங்கள் பொய் சொல்கிறீங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். என்னப்பா சொல்கிற? நான் முழுங்கினது வெள்ளை குதிரை, ஆனால் நீங்கள் காட்டுறது சிவப்பு குதிரை. டாக்டர் மயங்கி விழுந்தார். இந்த உலகில் முட்டாள்களும் ஒரு வகையில் பைத்தியக்காரர்கள் மாதிரிதான். அவர்கள் சொல்வதுதான் சரி என்று கடைசி வரை சாதித்து கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களிடையே தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அப்படி வாழும்போது பல பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டிதான் இருக்கும். அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும்ங்கிறத நாம் தெரிந்து வாழ பழகி கொண்டால் நம் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நாம் விரும்புகிறபடி எல்லாமே அமைந்து விட்டால் வாழ்க்கை சந்தோஷமாகத்தான் இருக்கும். ஆனால் உலகில் நடக்கும் எதுவுமே நாம் எதிர்பார்ப்புக்கு தகுந்தாற்போல் இருக்குதுங்களா? கண்டிப்பாக இருக்காது. நடப்பது எதுவோ அதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள நம்ம பழகி கொள்ள வேண்டும். அப்போ தான் நம்ம அமைதியாக இருக்க முடியும். இல்லைன்னா நமக்கு மன புழுக்கந்தாங்க வரும். எந்த பிரச்சனைகளையும் குறைகளையும் மனதிற்குள்ளே கொண்டு செல்லும் பொழுது நமக்கு அதை எப்படி தெரியும்? பூதாகரமாக்காமல் மிக சாதாரணமாக எடுத்துக்கொள்ள பழக வேண்டுங்க. மனசுக்குள்ளார கொண்டு போகக்கூடாது. மனதில் ஒவ்வொரு பிரச்சனை வரும்பொழுதும் அதற்கான தீர்வுகளையும் ஆறுதல் வார்த்தைகளையும் சொல்ல தெரிய வேண்டும் நமக்கு. இப்படி நடந்து கொள்கிறார்களே என்று வேதனைப்படுவதை நாம் விட்டுடணும். அப்படி விட்டுட்டோன்னா நம்ம சந்தோஷமாக இரு இருந்து விட்டு போகட்டுமே, அதனால் என்ன, பரவாயில்லை, நாம் நம் வழி நடப்போம், நமக்கு இறையாற்றல் வழிகாட்டும் போன்றவை ஆறுதல் வார்த்தைகளை மட்டுமல்ல, நம்மை வழி நடத்தும் சக்திகள் தாங்க அது. அந்த வார்த்தை வார்த்தைகள்லாம் அப்படி நம்ம எடுத்துக்கணும். நம்ம அதெல்லாம் அது மாதிரி எடுத்துக்கும்போது நமக்கு அமைதி. எப்பொழுதும் அமைதியாக இருங்கள், தியானம் செய்யுங்கள், நல்லதையே நினைத்து நல்லதையே செய்யுங்கள். அப்படி செய்யும்பொழுது குறையை மறந்து இறையை நினைந்து நிறைவாக வாழ்வோம். நாம் பிரச்சனை இல்லாத, சினம் இல்லாத, கோபப்படாமல் இருக்கும் பொழுது நமக்கு எந்த நோயும், இரத்த அழுத்தமோ வேறு எந்த நோயும் வராமல் நம்ம மகிழ்ச்சியாக வாழ்வோம் என்று கூறி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.